சிம்பிளான கிறிஸ்பியான கோதுமை தட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் கோதுமை மாவு இருந்தால் போதும், உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நார்த் இந்தியாவில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு பாப்டி சாட்டுன்னு சொல்லலாம். பாப்டி சொல்லலாம், அது வந்து சாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. யூஸ்வலாக மைதாவில் பண்ணுவாங்க, ஆனால் நான் வந்து கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்குன்னு. இது ஆயில் அப்சர்வ் பண்ணாது. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஓமம் ரவை கால் கப் எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைனா அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இதுக்கு பேக்கிங் சோடா எதுவுமே தேவைப்படாது. முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறதான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அது ஃப்ரை ஆகும்போது சீக்கிரமாக கலர் வராது, ப்ரௌன் ஆகிடாது, அதுக்காக தான். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ நல்லா சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை பிடிக்காதவங்க நீங்கள் மைதா யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஒரு செமி சாஃப்ட் டோ மாதிரி கொண்டு வரணும். அதாவது அந்த மாவு வந்து டைட்டாக இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அது சப்பாத்தி மாவு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம தண்ணியை முறுக்குக்கு எப்படி பிசையுமோ அதே மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி தான் பண்ணணும். உங்களுக்கு அப்படி மாவு ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு போட்டுக்கலாம். ஸோ ஒட்டாத மாதிரி நம்ம இது மாதிரி டோ ரெடி பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அதை வந்து அப்படியே விட்டுறணும். அப்போ தான் அது செட் ஆகும். ரவை வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்ல கிறிஸ்பினஸை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும் டைட்டாக. நான் வந்து இருபது நிமிஷம் இதை மூடி வைக்க போகிறேன். இதுக்கு மேலே ஆயில் எல்லாம் எதுவும் தேவையில்லை. ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஸோ முன்னாடி இருந்ததை விட அந்த மாவு இன்னும் சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப இலகிடும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறது நீங்கள் டைட்டாக வந்து பண்ணணுன்ட்டு. ஸோ இப்போ ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு நல்லா மாவு தூவிட்டு ஓரளவுக்கு தின்னாக வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப தின்னாக தேய்க்க வேணாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் போதும். நம்ம தட்டெல்லாம் பண்ணுறதோடவே கொஞ்சம் தின்னாக இருக்கணும். ஸோ இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா மைதாவில் பண்ணும்போது சேம் தான். நீங்கள் ராகிலையும் பண்ணலாம். ஸோ நம்ம சவுத் இந்தியாவில் நாம் பண்ணுற தட்டை வந்து நம்ம அரிசி மாவு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் போடுவோம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளானது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது நல்லா மொறுமொறுன்னே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டீக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தீபாவளி, பொங்கல், சங்கராந்தி எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இன்ஸ்டண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணலாம்.
ஸோ உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அது தின்னாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஈவனாக வந்து தேய்ச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ரா மாவு வேணுன்னா நீங்கள் கோதுமை மாவு போட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போது ஹோல்ஸ் போட்டுக்கலாம் குட்டி குட்டியாக. இது மாதிரி ஒரு ஃபோர்க் இருந்தது அப்படின்னா ரேண்டமாக ஹோல்ஸ் போட்டுருங்க. இல்லைன்னா டூத் பிக்கில் கூட நீங்கள் பண்ணலாம். இது ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா அது ஃப்ரை ஆகும்போது உப்பாமல் இருக்கும் பூரி மாதிரி. ஸோ அப்போ தான் மொறு மொறுன்னு வரும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உப்பி வந்துடும். ஸோ அப்போ வந்து கிறிஸ்பினஸ் போயிடும், சொத சொதன்னு ஆகிடும், ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டீம் எல்லாம் போயிட்டு நல்ல கிறிஸ்பினஸோடு இருக்கும், உப்பும் உப்பாது. இந்த ஒரே மாவு வச்சுட்டு நீங்கள் நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணலாம். இது ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேக வச்சுட்டு கொஞ்சம் கடலை பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது மேலே போட்டு கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், ஓமப்பொடி, அதுக்கப்புறம் டேமரின் சட்னி, க்ரீன் சட்னி, கொஞ்சம் தயிர் இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா அதுதான் வந்து பாப்டி சாட்னு சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில். ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஈவன் லஞ்சுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு மீடியமாக பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கசூரி மெத்தி போடலாம். மசாலா வந்து வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் மசாலா பாப்டி அப்படிங்கும்போது கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் கசூரி மேத்தி எல்லாம் போட்டிங்க அப்படின்னா அதுவுமே வந்து இன்னொரு வேரியேஷன் சொல்லலாம். இதை எக்ஸ்ட்ரா எடுத்ததுக்கப்புறமா இதை திரும்ப நான் வந்து ஷேப் பண்ணிவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன தட்டைகளாக போட்டு எடுத்துருவேன். ஸோ முதல்ல நீங்கள் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா மாவு தூவினீங்கன்னா மட்டும்தான் அது ஒட்டாமல் வரும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்வீட்டும் பண்ணலாம். மசாலாவை தவிர்த்துட்டு பவுடர் சுகர் போட்டிங்கன்னாவே ரெடி ஆகிடும். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகணும். சூடாகாமல் போட்டிங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். ஸோ போட்டோன்னா அப்படியே மெதுவாக மேலே எழும்பி வரும். அவ்வளோதான் சூடு. இப்போது ஒவ்வொன்றா போட்டுட்டு நம்ம கிறிஸ்பியாக நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். கிட்டத்தட்ட அது லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணணும். ஹை ஹீட்டில் வச்சிங்க அப்படின்னா நல்லா ப்ரௌன் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா சொத சொதன்னு ஆகிடும். ஸோ இதுக்கு நம்ம கோதுமை போட்டிருக்கிறதுனால ஈஸியாகவும் ப்ரௌன் ஆகிடும். அதனால் கோதுமை எப்போவுமே ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணும்போது நம்ம ஃப்ளேம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணால் மட்டும்தான் அது நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும், கிறிஸ்பியாக வரும். இப்போ மேக்ஸிமம் இது ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ இது வந்து ஆயிலே அப்சர்வ் பண்ணாது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
நம்ம ஊற்றின ஆயில் அதே மாதிரி தான் இருக்குது. இது வந்து கடலெண்ணெயிலும் ஃப்ரை பண்ணலாம், தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணலாம். ஸோ நல்லெண்ணெயை தவிர்த்துட்டு நீங்கள் எந்த ஆயிலில் வேணாலும் ஃப்ரை பண்ணலாம். ஸோ இதை ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட்டும் போட்டு எடுக்க போகிறேன். உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ரெண்டாவது பேட்ச் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதுலேயே நீங்கள் ராகியில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் கோதுமானா ஒரு கப் ரா ராகி மாவு போட்டு பண்ணலாம். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பாசிப்பருப்பை ஊற வச்சு அரைச்சும் போடலாம், அதுவுமே ஒரு வேரியேஷன் சொல்லலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஆற வைக்கணும். ஆற வைக்காமல் நீங்கள் கண்டெய்னரில் போடக்கூடாது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.